வணக்கம் நளினிஸ்ரீ மேடம்.
வணக்கம்.
தமிழக அரசு தற்போது பார்த்தீங்கன்னா மகளிருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. மகளிர் உரிமை தொகை அட்வான்ஸாகவும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோடைக்கால கொண்டாட்டத்திற்காக ஒரு சிறப்பு தொகையும் வந்துட்டு கொடுத்திருக்காங்களே, எப்படி நீங்க பாக்குறீங்க? மொத்தமா 5000 ரூபாய் கொடுத்திருக்காங்க, எப்படி பாக்குறீங்க நீங்க?
உங்க நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல இது ரெண்டு பிரிவா பார்க்கணும். மகளிருக்கு தொகையை கொடுக்கறது நம்ம வந்து எதிர்க்கல, ஒரு மகளிரா நான் வந்து எதிர்க்கல. நாங்களும் ஒரு வரி கட்டுற சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதை நாங்கள் எதிர்க்க வரல. ஆனால் செய்யற முறையை பாருங்க, யாருடைய பேரை வச்சு இப்போ இந்த திமுகவினுடைய அரசினுடைய காலம் வந்து மே 5வது முடிஞ்சிருது, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடியே இப்போ வந்து தேர்தல் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 6 வாரம் குறைச்சி கழிச்சா 40 நாட்கள். ஏன்னா ஏப்ரல் 12 தேதியிலேயே வரலாங்கிற ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அந்த கணக்கை வச்சிங்கன்னா கூட ஏப்ரலில் 10 நாள், 31 நாள் மார்ச், இப்போ உண்மையிலே 10 நாள், ஸோ கூட்டி கழிச்சு 50 நாள் வச்சுக்கோங்க தோராயமாக.
ம்.
இந்த 50 நாளில் இருக்கிறச்ச இவங்களுக்கு பவருங்கிறது இன்னும் ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் வச்சுக்கோங்க, ஒரு 10 நாள் வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ இந்த 40 நாள் இப்போ எடுத்துக்க வேண்டியது முக்கியமாக மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் தேர்தல் ஆணையத்திற்கு கீழே அந்த அரசாங்கம் பாதுகாவலர் அரசாங்கமாக இயங்கும்.
ம்.
அப்போ பாதுகாவலர் அரசாங்கமாக இருக்கிறச்ச அவங்க அரசாங்கமாக இருந்த எந்த திட்டங்களையும் அமலும் படுத்த முடியாது, புது திட்டங்களையும் ஆரம்பிக்க முடியாது.
ம்.
இது பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ல கிளியராக இருக்கு.
ம்.
அப்போ பண்ண இப்போ நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்களேன், ரேஷன் கார்டுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா போய் நீங்கள் இப்போ அந்த எலெக்ஷன் இது தேர்தல் ஆணைய அறிவிப்புக்கு வந்த பிறகு போய் கேளுங்க ரேஷன் கடையில், எங்க என் கார்டு ரெடி ஆயிடுச்சுன்னா கொடுங்கன்னா, இல்லைங்க கொடுக்கக்கூடாதுங்க, இப்போ மத்திய வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பாட்டில் இருக்குங்க, தமிழக அரசுக்கு பவர் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அங்கே சொல்கிறச்ச இவர் எப்படி அட்வான்ஸ் அனௌன்ஸ் பண்ண முடியும்? இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இவங்க பதவியில் இல்லாத எலெக்ஷன் கமிஷன் கீழே எங்க போகிற காலத்தில் இவங்க முன்மாதிரியே எப்படி அனுப்புறது?
ம்.
இது வந்து சட்ட ரீதியாக தவறான முறை.
ம்.
அதை நம்ம அதை அந்த ஒரு இடத்துல எதிர்க்கிறோம். அவங்களை பணம் கொடுத்ததை எதிர்க்கலை.
ம்.
அவங்க செய்கிற முறை வந்து பவர் இல்லாத காலத்தை தேர்தல் ஆணையத்து காலத்துக்கு கண்ட்ரோலில் வர சமயத்தில் அட்வான்ஸாக கொடுக்கறதுக்கு என்ன தகுதி இருக்குது இந்த திமுக அரசுக்குங்கிற ஒரு கேள்வி சட்ட ரீதியாக.
ம்.
அடுத்து சட்ட ரீதியாக சம்மர் ஸ்பெஷலாக இவ்வளோ 2000 ரூபா கொடுத்துருக்காங்களா?
ம்.
சம்மர் ஸ்பெஷல் போனஸ் 2000 ரூபாய் என்னமோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம். ஆமாங்க.
அந்த 2000 ரூபாங்கிறது போன வருஷம் சம்மர் தெரியலையா?
ம். ம்.
போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் சம்மர் தெரியலையா? அதுக்கு முந்தின வருஷம் சம்மர் தெரியலையா? அப்பயாவது போன வருஷம் சம்மர்லாம் அவங்க பதவியில் இருந்தாங்க. சட்ட ரீதியாக அந்த அரசாங்கம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மக்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கம்.
ம்.
ஆனால் இப்போ வருங்கால காலத்தில் இருக்கிற ஏப்ரல் மார்ச்லேருந்து ஏப்ரல் மாதம் கோடை காலம், அது முக்கியமாக ஏப்ரல் மே மாதம் கோடை காலம், மே 5ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு பவர் கிடையாது, தேர்தல் ஆணையத்துக்கு கீழே இயங்குறது.
ம்.
அந்த காலத்தில் இருக்கிறதுக்கான கோடைக்கால போனஸ்ங்கிறது எப்படி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு அதிகாரம் இருக்குது?
ம்.
அது எப்படி இவங்க முன்னாடி செய்ய முடியும்? இது எப்படின்னாக்க, நல்ல மகளிருக்கு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வாங்குறீங்க அதை பற்றி இல்லை தப்பாக சொல்லுங்க, வாங்குவீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வருஷ காலமாக என்ன உங்களுக்கு வாழ்க்கை முறையை உயர்த்தியதுன்னு பாருங்க. ஒரு ஃபேக்டரி ஆரம்பிச்சு கொடுத்தாரா, இல்லை உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு மாதம் வேலை இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து வேலையை வாங்கி கொடுத்ததா திமுக அரசு? வெறும் 1000 ரூபாய் கொடுத்து முதல்ல என்ன சொன்னாங்க, எல்லா மகளிருக்கும் சொன்னாங்க. ஆனால் எந்த மகளிருக்கு கொடுத்தாங்க? ஒரு இந்த ஸ்கீம்ல ஒரு மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 12,000 கோடி. 12,000 கோடியில என்ன இன்னைக்கு தமிழகம் முன்னேறியது, மகளிர் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க சொல்ல முடியுமா? இன்னைக்கு இதை விட இப்ப பாருங்க, இவங்க சம்மர் ஸ்பெஷலுக்கு கொடுக்கறதுனால 2000 ரூபாய் கொடுக்குறாங்க, அதே தான் வரும். 12,000 இன்ட்டு இப்போ எத்தனை கொடுக்குறாங்க, 1,06,000 மக்கள் வாங்க, 1.31 அவ்வளோ கோடி மக்கள் பெண்கள் வந்து வாங்க போகிறாங்க. ஸோ 1.31 2000 பெருக்குங்க, கிட்டத்தட்ட 3 கோடி அல்லது 5 கோடிக்கு மேலே ஒரு தோராயமாக செலவாக போகுது. இதனால இவங்க வாழ்வாதாரம் வசந்துருச்சாங்க. இவங்க 2000 ரூபா கொடுக்கறதுனால ஒரு பஸ் சார்ஜ் எவ்வளவு ஏற்றிருக்காரு பெட்ரோலில் போட்டு. இவங்க வந்து சம்மருக்கு இப்போ ட்ரெயினில் போனாங்கன்னா இப்போ சீப்பாக போகுது. ஆனால் இவங்க பஸ்ஸு தமிழக அரசு இயக்கிற பஸ்ஸில் இவங்களுக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கு இந்த 2000 ரூபாய் வச்சுக்கிட்டு எந்த ஹோட்டலில் தங்க போகிறாங்க, இல்லை எந்த பஸ்ஸை பிடிச்சி இவங்க சுற்றுலா சுற்றி பார்க்க போகிறாங்க, அதுக்கான செலவுகளை 2000 ரூபாயில் ஒரு குடும்பம் ஒரு பெண்ணு வந்து முடிக்க முடியுமா? இது என்ன அர்த்தம்? மறைமுகமாக கையூட்டலை கொடுக்குறாங்க திமுக அரசு தான் மக்கள் பார்க்கணும். ஆனால் திமுக அரசு படம் இல்லை, அழுத்தி அழுத்தி திருப்பி சொல்கிறோம். கலைஞர் என்ற பேரை வச்சு நாங்கள் வரி செலுத்துறோங்க, நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இது எங்களுடைய வரி பணம், தமிழக அரசுன்னு போட வேண்டியதானே? ஏன் வந்து நீங்கள் மகளிர் இப்போ கலைஞர் போட்டு எப்படி கொடுப்பீங்க? அதுவும் தேர்தல் காலத்தில் ஏப்ரல் மார்ச் 1லேருந்து அந்த மே 5ஆம் தேதி வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு கீழே இயங்க போகிற ஒரு அரசு எப்படி கலைஞர் சொல்லி இன்னைக்கு டெபாசிட் பண்ணாங்க? இது தேர்தல் ஆணையம் கணக்கில் எடுக்கணுங்க. அவங்க நடவடிக்கையை எடுத்து ரத்து பண்ணணும்னு நாங்கள் சொன்னால் கோவப்படுவாங்க மக்கள். அதெல்லாம் சட்ட ரீதியாக அதை நிலைநிறுத்திட்டு மே மாதம் முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு எந்த கட்சி ஆட்சி அமைக்கிறதோ தமிழக அரசுக்கு வருதோ அப்போ மொத்தமாக சேர்த்து அரியஸாக கொடுக்க வேண்டியதானே? அப்படித்தானே செய்யணும். நீங்கள் வெறும் இப்போ இதுக்கு மட்டும் தான் ஏன் இப்போ செஞ்சதில்லை? ஊக்கத்தொகை இந்த வருஷம் மட்டும் ஏன் கொடுத்தீங்க, போன வருஷம் ஏன் கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் ஏன் கொடுக்கல? யோசனை பண்ணுங்க. சரி கொடுத்தீங்களே 2000 ரூபா ஒரு ஊக்கத்தொகை ஒருத்தருக்கு சுற்றுலா பயணத்துக்கு போருமா சம்மருக்கு? இல்லை வெறும் தண்ணி பாட்டில் வாங்கி மட்டும் குடிக்கணுமா? ஒரு தண்ணி பாட்டில் ஒரு லிட்டர் வந்து 10 ரூபா. அப்போ 2000 ரூபாய் இந்த மூலைக்கு 3 மாதத்துக்கு தண்ணி பாட்டில் கொடுக்குறது ஒரு பத்தாதுங்க இவங்க சொல்கிறது. அது வந்து எப்படி செய்யலாம்? சம்மருங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு கீழே வரப்போகிற நிலைமைக்குரிய இடம். அப்போ இவங்க எப்படி செய்வாங்க? அது கலைஞர் பேரை போட்டு அது வன்மையாக கண்டிக்கிறோம். இதனால 7000 கோடி ரூபாய்க்கு வந்து கலைஞர் பேரை வச்சு ஆரம்பித்து கொடுத்தது தமிழக அரசுக்கு 20, 23, 24 ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அது சட்ட ரீதியாக மாட்டுறாங்க. இன்னொன்று நாங்கள் கேட்குறோம், எல்லா திட்டங்களையும் நீங்கள் என்ன சொன்னீங்க? முதல்ல கலைஞருடைய தொலைக்காட்சி பெட்டி கொடுக்குறோம் சொல்லி சொன்னாங்க.
அது வந்து கட்சி ரீதியாக கொடுக்குறோம், திமுக கொடுக்கும் ஆட்சிக்கு அமைச்சான்னு சொன்னாங்க. அது சம்பந்தமான வழக்குகள் வந்து இவங்க வந்து அரசாங்கம் வந்தாலும் அரசாங்க பணத்தை எடுத்து கொடுத்தாங்க. அப்போ அதுக்கு தான் கேள்வி கேட்டு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. அப்போ கட்சி ரீதியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மத்திய அரசு தமிழக அரசுடைய பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க. யாரு வரி செலுத்துற எங்களுடைய பணத்தை வச்சுக்கோங்க. தமிழக அரசு திட்டம் போடாமல் கலைஞர் கலைஞர் எந்த கலைஞர்? உங்க அப்பாவா, இல்லை சிவாஜி கணேசனா, இல்லை இவர் வேற எந்த கலைஞரா, இல்லை எந்த கலைஞர், இல்லை கலைஞர் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் மறந்து கலைவாணர், அவருடைய பேரா, யார் பேர் அது? அது எப்படி கொடுக்க முடியும்? நாங்கள் வெகுட்டு சொல்கிறோங்க. நாங்கள் இவங்க 4 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாலாம் இன்னைக்கு கட்டலை, மத்திய அரசு எங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குது வரி கட்டுறதுக்கு இல்லை.
ம்.
நாங்கள் உழைச்சதுக்கு நாங்கள் வரி கட்டிடுறோம். அது எதுக்கு கொடுக்கணும்?
ம்.
ரோடு போடுறதுக்கு, ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு, அணைகள் கட்டுறதுக்கு, நீர்நிலையை பாதுகாக்கிறது, பெண்களுக்கு உரிமையை உரிமைங்கிறது அவங்க வாழ்வாதாரம் மாதம் 15,000 ரூபா வரணுங்கிறது தான் உரிமை. வெறும் 10,000 ரூபா ஃப்ரீயாக கொடுத்து அது பண்ண உரிமையாயிடுமா? அது அவர் கார்த்திக் சிதம்பரத்தை இன்னைக்கு என்ன பதில் சொல்கிறாரு கேளுங்க. அவர் ஏற்றுக்கிறாரா? அவர் 2 நாள் முன்னாடி இந்தியா துறையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த பேட்டியில் சொல்கிறாரு, நான் அதை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து உருப்படியாக ஒரு செய்து கொடுக்குற உரிமையை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதோட உரிமையை கொடுத்துட்டு இன்னைக்கு டாஸ்மாக் கடையை மூடலை, அதையும் உரிமை, பெண்களுடைய உரிமை தானே வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதோ, ஏன் அதெல்லாம் மூடலை? 30,000 கோடி அடிக்கிறீங்களே வருமானம்னு, அந்த 30,000 கோடியில் 12,000 கோடி எந்த மூலைக்கு? நீ 12,000 கோடியை கொடுத்துட்டு 30,000 கோடி அங்கே திரும்பி போயிருக்கு, 18,000 கோடி எக்ஸ்ட்ராவாக போயிருக்கேன். அது மகளிர் புரிஞ்சுக்கிட்டாங்களா? இன்னைக்கு நாங்கள் அந்த கேள்வியை கேட்குறோம். அடுத்தது பாருங்க, 3,000 ரூபாய் அட்வான்ஸாக 3 மந்த்ஸுக்கு கொடுக்கறது இவங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. கொடுத்துருக்காங்க. ஆனால் கொடுக்கறத நாங்கள் எதிர்க்கல எதிர்க்கல திருப்பி திருப்பி சொல்கிறோம், தப்பாக நினைக்க வேண்டாம். எந்த காரணம் நாங்கள் எதிர்க்கிறோம், ஆனால் எங்களுடைய வரி பணங்கிறத இருக்கிறோம். ஆனால் தேர்தல் காலத்தில் இருக்கிற பீரியடுக்கு இவங்க கொடுக்கறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குங்கிறது தான் இந்த பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் பண்ணி நாங்கள் கேள்வி கேட்குறோம், எலெக்ஷன் லாஸ் பண்ணி கேட்குறோம். அது ஒன்று. அதே மாதிரி 2000 அதுதான் வருது. அதனால் இப்போ அவங்க ரெகுலராக ஆட்சியில் இருந்த போன வருஷம் கொடுக்காம இப்போ கொடுத்து திருப்பி திருப்பி சொல்கிறோம்னு நினைக்க வேணாம், மக்களுக்கு புரியணுங்கிறதால திருப்பி திருப்பி சொல்கிறோம். எந்த முகாந்திரமும் கிடையாது. இதே வந்து பீகார் எலெக்ஷன் வந்த போது மக்களுக்கு திட்டங்களை ஆரம்பித்தாங்க. தொழிற்சாலையோ இல்லை சிறு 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 தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு MSME மாதிரி 10,000 ரூபா அட்வான்ஸாக கொடுத்து தான் அங்கே வந்து தொடர்ந்து வந்து அப்போ நிதிஷ்குமார் ஆட்சியில் இருந்தார். ஆட்சியில் இருந்த போது செல்ஃப் சுய மகளிர் குழுக்கு தான் கொடுத்தாங்க. அந்த குழுவுக்கு கொடுத்து தொழிலை ஆரம்பிக்க சொன்னாங்க. அந்த தொழிலை வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. இட்லி கடை வச்சிருக்காங்க, சப்பாத்தி கடை வச்சிருக்காங்க, ஜூஸ் கடையெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இல்லை இது நல்லா. அதனால தான் திமுக வந்து பீகாரில் செஞ்சாங்கன்னு கேட்டுச்சு. ஆனால் பீகாரில் சொன்னது வேற, இப்போ நடக்கிறது வேற. இது தெள்ள தெளிவாக சொல்கிறோம். இவங்க அப்புறம் வந்து மத்திய அரசு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன இருக்கு? ஏங்க, மத்திய அரசு இன்னைக்கு பரோட்டாவுக்கு விலை குறைச்சிருச்சு, சப்பாத்தி விலை குறைச்சிருச்சு, ஜூஸில் விலை குறைச்சிருக்கு, அதுக்கப்புறம் துணிமணிகளில் விலை குறைச்சிருக்கு, எலக்ட்ரானிக் ஐட்டத்தில் விலை குறைச்சிருக்கு. இதெல்லாம் கூட்டி பார்த்தாங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வாங்குற பட்ஜெட்டில் அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ரேஷன் கடையில். ஒரு அரிசி ஒரு மூட்டைக்கு வந்து நீங்கள் 15 ரூபா குறைச்ச விலையை வைங்க, வச்சா கூட எவ்வளோ 30 கிலோ வாங்குறீங்க, 450 ரூபா. ஒவ்வொரு மாதம் அவங்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு சாப்பாடுக்கு வந்து ஃப்ரீ தேவைப்படுது. அது மத்திய அரசு வந்து அது வந்து மக்களுடைய உரிமையை காக்கணும்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுதா? அப்போ மத்திய அரசு செய்கிறது மக்களுக்கு தெரிய வேணாமா? நான் இன்னைக்கு சொல்கிறோங்க, நீங்கள் தேர்தலுக்கு போகிறச்ச ஒவ்வொரு வாக்காளரும் இது சிந்திக்கணும். மத்திய அரசு இன்னைக்கு 12 வரி கட்டுபவர்கள் எங்களை போன்றவர்களுக்கு 12 லட்சம் ரூபாய்க்கு சீலிங்கை வச்சிருக்கு, இப்போ வந்து குறைச்சிருக்கு. அது எங்களுக்கு பலன் எவ்வளவு? அந்த மாதிரி உபயோகமான இது செஞ்சுருக்காங்களா மகளிருக்கு? மகளிருக்கு இன்னைக்கு செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் 15 லட்சம் ரூபாய் வசதி இருக்கு. 12 லட்சத்துலேருந்து இந்த பட்ஜெட்டில் அந்த 15 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்குது. அது எப்போ கொடுத்தது? எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஏன் அப்போ இவங்க என்ன பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்காங்களா? மத்திய அரசு செஞ்சதுக்கு வந்து குத்தம் சொல்றாங்களா, உண்மை செய்கிற சொல்றாங்க. தமிழகத்தில் இருக்கிற சுய மகளிர் குழு மத்திய அரசுடைய கூட்டுறவுத்துறைக்கே வருது. அதை பலன் அடைஞ்சிருக்காங்கல்ல, மகளிரை மேம்பட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு பயன்படுத்தி கொடுத்தாங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா அவங்க? இப்போ இந்த சுயமகளிர் குழு திட்டங்களாகட்டும் எந்த திட்டங்களாகட்டும் வருகிற தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வந்தப்பறம் நிறுத்தப்படும். அப்போ நிறுத்தப்படும்னாக்க இப்போ அட்வான்ஸ் வந்த பணத்தை இவங்க எப்படி டெபாசிட் பண்ணலாம்? இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது தமிழக அரசுக்கு சட்ட ரீதியாக? இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பணம் கொடுத்ததை பற்றி நாங்கள் பெண்கள் பெறதை பற்றி நாங்கள் தடையே சொல்ல, திருப்பி திருப்பி சொல்கிறோம். இந்த அம்மா வந்து பெண்களுக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த 2000 ரூபாய் என்ன பலன்? இந்த 3000 ரூபாய் இப்போ அவங்களுக்கு அதிகாரம் இல்லாத செய்கிறாங்கன்னு தான் கேள்வி கேட்குறோம். அப்போ இதை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட 5000 ரூபாய் கொடுத்தேன் பாரு வீடு வீடாக வந்து சொல்கிறதுக்கா? ஏங்க இதில் ஒன்று டிஜிட்டலாக பண்ணணும்னு சொல்கிறப்ப இதை போடுறீங்க. அதே வந்து இந்த இப்போ இதுக்கு கொடுத்த பொங்கலுக்கு ஏன் ரேஷன் கடையில் கையை கேஷாக கொடுத்தீங்க? ஏன் கேஷாக கொடுத்தீங்க இந்த ரேஷன் கார்டில்? அதே அவங்க கணக்கில் போட்டிருக்க வேண்டியதானே, ஏன் போடலை? அதில் ஊழல். இப்போ இது வந்து ஊழல் பண்ணாமல் உங்களுக்கு செய்கிறோம் பாருங்கள், எங்களுக்கு வாக்களிங்க, மற்ற என்ன இப்போ வரி செலுத்துறவங்களோட பணத்தை கொடுக்குறோம், அது சொல்லாமல் கொடுத்துட்டு எங்கள் பணத்தை கொடுத்து நாங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்க, செஞ்சுருக்கோம் பாருங்க சொல்லி ஓட்டு வாங்குறதுக்கா? அதனால் யார் வரி கட்டி நேர்மையான தொண்டர்கள் நிற்கிறாங்களோ அந்த தேர்தல் தான் அவங்கள தேர்ந்தெடுங்க. அவங்களுடைய பணத்தில் தான் எல்லா திட்டங்களும் வருது. அதை வற்புறுத்தி நாங்கள் சொல்கிறோம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது திமுகக்கு அதிகாரமே கிடையாது. இந்த அரசுக்கு அதிகாரத்தில் இல்லாத காலத்துக்கு முன்கூட்டியே செஞ்சது தவறு என்பதை சட்ட ரீதியாக அழுத்தி சொல்கிறோம். இதுதான் எங்களுடைய கருத்து.